சிவே சர்வாத சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது திருமண தாமதம் ஏன், திருமணம் தாமதத்திற்கு பரிகாரம் என்ன, இதைத்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். திருமணம் தாமதக்கூடிய ஜாதகம் எவ்வாறு இருக்கும் என்பதையும் இந்த காணொலியில் நாம் விளக்கப் போகிறோம். இந்த திருமணம் தாமதமாகக்கூடியவர்கள் ஆணோ பெண்ணோ இவர்கள் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய விதிகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படியே உங்கள் ஜாதகத்தில் பதிந்திருக்கும். முதலாக தாமதம் தாமதம் என்றால் களத்திரக்காரகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருப்பார். சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் என்ன, ஆறு எட்டு போன்ற பன்னெண்டு பாவ மறைவது அல்லது நீசம் அடைவது அல்ல பாவர்களாகிய ராகுடன் மிக நெருக்கமாக இணையும் போது சுக்கிரன் அவருடைய காரத்துவத்தை இழப்பார். அவர் தாகத்துவத்தை இழக்கக்கூடிய சுக்கிரன் அவருடைய காரத்துவமாகிய திருமணத்தை கொடுப்பதற்கு இங்கே தாமதம் ஏற்படும். அடுத்ததாக திருமணம் அடைந்தால் அவருக்கு ஒருவருக்கு என்ன கிடைக்கும்? குடும்பம். அதற்கு நம்ம இங்கே இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும். இரண்டாம் இடம் எவ்வாறு இருக்கு, இரண்டாம் அதிபதி எவ்வாறு இருக்கிறார், அடுத்ததாக ஏழாம் இடம், எட்டாம் இடம். இந்த மூன்று பாவங்கள் ஒருவருக்கு நன்றாக இருந்தால் அவருக்கு திருமணம் விரைவிலே அமைந்துவிடும். இந்த மூன்று பாவங்கள் பாதிக்கப்படும் போதுதான் திருமணம் தாமதமாக அந்த ஜாதகருக்கு நடக்கும். பாதிக்கப்பட எப்படி என்றால், நம்முடைய வேத ஜோதிடத்தில், நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்ம மனிதனுக்கு இரண்டு கண்களோ அதே போல ஜோதிடத்தை பொறுத்தவரை லெக்கணமும் ராசியும் இரண்டு கண்களை போல. அப்ப லெக்கணம் ராசி இரண்டு பாவகத்தையுமே நாம் பார்க்க வேண்டும். லெக்கணத்துக்கு இரண்டாம் இடம் ரெண்டு ஏழு எட்டு, லெக்கணத்துக்கு இரண்டு ஏழு எட்டு, ராசிக்கு இரண்டு ஏழு எட்டு. இந்த பாவகங்களில் சனி செவ்வாய் முப்பெரும் முப்பெரும் பாவம் என்று அழைக்கக்கூடிய சனி செவ்வாய் இந்த ராகு கேதுக்கள் இது போன்ற தொடர்புகள் பெறும்போது அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமாகத்தான் நடக்கும். இந்த முப்பெரும் பாவர்கள் லெக்கணம் ராசிக்கு இரண்டு ஏழு எட்டு பாவங்களை தொடர்பு தொடர்பு என்றால் பார்ப்பது அல்லது இருப்பது, இது போன்ற தொடர்புகளை பெறும்போது ஜாதகருக்கு தாமதமாகத்தான் திருமணம் நடக்கும். இந்த விதியை நீங்கள் திருமணம் தாமக்கூடியவர் அவருடைய ஜாதகத்தை எடுத்துப்பார்கள். நான் சொல்லக்கூடிய இந்த விதி அப்படியே இருக்கும். ஓகேங்க. ஒரு ப லெக்கணத்து மட்டும் பாதிக்கப்படும் இரண்டு ஏழு இந்த பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு ஒரு முப்பது வயதுக்குள் திருமணம் நடந்துவிடும். ஏதாவது ஒன்று, இப்ப ஒரு கண்ணு ஒரு கண்ணு இருக்க மாதிரி ஒரு பாவகம் பாதிக்கப்பட்டிருந்த லக்கணம் மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒருவருக்கு முப்பது வயதுக்குள் திருமணம் நடந்துவிடும். இல்ல லெக்கணம் ராசி இரண்டு பாவங்களுமே பாதிக்க இரண்டு கணம் பாதிக்கப்பட்ட மாதிரி இரண்டு பாவகமே பாதிக்கப்பட்டிருந்தால் அது ஆண் பெண்ணாக இருந்தால் முப்பத்தி இரண்டு வயதுக்கு மேலும் ஆணாக இருந்தால் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலேதான் அவருக்கு திருமணம் என்பது நடக்கும். இப்போ இதுதான் இந்த திருமணம் தாமக்கூடிய ஜாதகத்துடைய அமைப்பு. இப்படிதான் இருக்கும் திருமணம் தாமவுடைய ஜாதகங்கள். இதே மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். இதே மாதிரி கிரக நிலைகளுடைய அந்த நிலைகள் இருக்கும். அடுத்தது குழந்தைக்கு பிறகு ஒரு குழந்தை தாமதம் இது கொண்ட அமைப்பு இருக்கும். குழந்தை திருமணம் தாமதம் இன்னொரு முக்கிய காரணம் என்றால் புத்திரஸ்தானம் பாதிக்கப்படுவது. திருமணத்துக்கு அப்புறம் என்ன? தாம்பத்திய சுகம், அதற்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான பாகமாகிய ஐந்தாம் இடமும் குருவும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட திருமணம் ஜாதகருக்கு தாமதமாகத்தான் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் எதிராக, சுக்கிரனுடைய தாம்பத்திய சுகத்தின் மூலியமாகத்தான் ஒருவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. அப்ப ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் மிக நல்ல இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் மிக முக்கியமான கிரகங்கள் சுக்கிரனும் குருவும். அவர் நல்லா இருக்க வேண்டும் என்பதுதான் கண்டு இருந்தாலே அவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். திருமணத்திற்காக இந்த ஒரு நிலையை பார்த்தோம். அடுத்து என்ன பரிகாரம்? இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ஒன்றும் புதிதல்ல. நீங்கள் எத்தனையோ பரிகாரங்கள் கோயில்கள் போய் செஞ்சிருப்பீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றது சொல்லி செய்கிறவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் என்பது விரைவிலேயே கைகூடுகிறது. திருமணத்துக்கு முதல் காரகன் யார்? சுக்கிரன். சுக்கிரனுடைய ஸ்தலமாகிய கஞ்சனூருக்கு சென்று சுக்கிரனுடைய ஸ்தலமாகிய கஞ்சனூருக்கு போயிட்டு வரணும். அடுத்ததாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கு அந்த கஞ்சனூருக்கு போயிட்டு அடுத்து சுக்கிரனுடைய தானியமாகிய மொச்சையை, மொச்சை வெள்ளை மொச்சை சொல்றோம்ல, அந்த மொச்சை பயிரை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு பத்து அல்லது இருபது பருப்பு எடுத்து வெள்ளை துணியிலோ அல்லது வெள்ளை பேப்பரிலோ வெள்ளை துணியிலோ அல்லது வெள்ளை பேப்பரிலேயோ ஒரு முடிச்சாக முடிந்து அந்த முடித்தை உங்களுடைய தலை அணைக்குள் வைத்து வர தொடர்ந்து இருபது வாரம் செய்யுங்கள். தொடர்ந்து இருபது வாரம் இந்த முடிச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த முடிச்சு முடிச்சாக செய்து உங்க தலையணையில் வைத்து இருபது வாரம் கழிந்த பின்பு அந்த முடிச்சை கொண்டு போய் நிலையான தண்ணீர் இருக்குல்ல, நிலையான தண்ணீர்னா கேணி அல்லது நம்முடைய ஆறு, ஆறு கிடையாது, நிலையான போது கேணி, அடுத்தது குளம், இந்த இரண்டு இடத்தில் நிலையாக, ஏன்னா திருமணமாகி அவங்க நிலையான குடும்பம் நிற்கிறோம்ல, அதற்காகத்தான் நிலையாக இருக்கக்கூடிய இந்த தண்ணீரில் நீங்கள் போட்டு வர உங்களுடைய திருமணம் விரைவிலேயே கைகூடும். இது நான் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. ஏனால் சுக்கிரன் பாதிக்கப்பட்டாதான் சுக்கிரன் தான் முதல் திருமணத்திற்கு முதன்மையான காரணம். சுக்கிரன் நம்ம சரி செய்து விட்டாலே இங்கே திருமணம் என்பது நமக்கு தடைப்படாது. அடுத்ததாக திருமணம் எப்பங்க நடக்கும்? இப்ப இதெல்லாம் செஞ்சுட்டோம். திருமணத்துக்கான ஒரு இது இருக்கும்ல, விதி இருக்கும்ல, இப்பதான் திருமணம் நடக்குங்கிறது. அதற்கு முதன்மையான விதி காம திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஏழு பதினொன்று பாவங்கள் தொடர்பு கொள்ளும் போது ஒருவருக்கு திருமணம் என்பது நடக்கும். மூன்று ஏழு பதினொன்றாம் பாவங்கள், ஏன்னா திருமணத்துக்கு அடுத்த தாம்பத்தியம் தானே. அப்ப இந்த மூன்று ஏழு பாவங்கள் தொடர்புகள் ஒருவருக்கு முதன்மையாக திருமணம் ஏழாம் பாவகத்தின் மூலியமாக தான் திருமணம் முதல்ல நடக்கும். ஏழாம் பாகம் பாதிக்கப்பட்டதா, ஏழாம் அதிபதி மறைவதோ நீசம் அடைவதோ இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது பதினொன்றாம் அதிபதி அந்த திருமணத்தை கொடுப்பார். அடுத்து சுக்கிரனுடன் இணைந்த கிரகங்கள், சுக்கிரனுடைய சேர்ந்திருக்கிறது, சுக்கிரனுடைய பார்வையை பெற்ற கிரகங்கள், அடுத்து சுக்கிரனுடைய வீட்டில் உள்ள சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷபம் துலாத்தில் உள்ள கிரகங்களும் திருமணத்தை கொடுக்கும். அல்லது மூன்று ஏழு பதினொன்றாம் இந்த இடத்தில் உள்ள கிரகங்களும் இந்த அதிபதியுடன் சேர்ந்த கிரகங்களும் அல்லது திசை, உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசைநாதனுக்கு மூன்று ஏழு பதினொன்றாம் இடங்களில் உள்ள கிரகங்களும் ஒருவருக்கு திருமணத்தை கொடுக்கும். இப்போ நான் சொல்றது இந்த அமைப்புகளை தான் நீங்க திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகப்பவர்களுடைய ஜாதகத்தை எடுத்துப்பார்கள். நான் சொன்னவுடைய விதிகள் அப்படியே இருக்கும். இந்த காலகட்டம் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று ஏழு பதினொன்று சுக்கிரன், சுக்கிரனுடைய வீடு, இது போன்ற இடங்களில் தான் ஒருவருக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் நடந்திருக்கும். கண்டிப்பாக இதே போலதான் நடந்திருக்கும். இப்போ நான் சொன்னக்கூடிய இந்த பரிகாரம் என்று பொதுவான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய உங்களுக்கும் திருமணம் விரைவிலே கைகூடும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லா வளமும் கொடுத்து பல்லாண்டு வாழ வாய்ப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.